எத்தையா?
எத்தே. மாறு, மாறு, மாறு. எத்தையா?
எத்தையா?
ஏய், எழும்புடா டேய், ஏய், எழும்புடா, எழும்புடா டேய், அல்லாஹ்க்கான எழும்பிடுறா டேய், எழும்பிடுறா, எழும்பிடுறா டேய், எழும்புடா. யாராச்சும் ஆட்கள் இருந்தா கூட்டிட்டு வாடா, போடா டேய். டேய், இல்லாம எழும்புடா டேய், எழும்புடா டேய், எழும்புடா டேய், எழும்பிடுறா, எழும்புடா, எழும்புடா டேய்.
இலங்கையில் உணவின்றி 70 வீதமான மக்கள் வாழ்வதாக உலக உணவு ஸ்தாபனம் தெரிவிக்கின்றது. நாட்டில் பெரும் வறுமையும். நீ எந்த வாயால சொல்ல வைக்காம விட மாட்டாக்கி போல.
அப்படி என்னத்தை சொல்லி சமாளிக்க போறீங்க?
பசிடா புள்ள, பசி. இரவு வாங்கின பானில் ஒரு துண்டு கிடந்து, இந்த ஐய சீனியில் தொட்டு திண்டு போட்டு போன புள்ள, அதான்டா விழுந்திருக்கான் அவன். இதோட எத்தனை தரக்காடா விழுந்திருக்கான். இப்போ ஸ்கூலும் இல்லை. ஸ்கூல் இருந்தாலும் மதிய போசனை சாப்பாடுனாலும் கொடுப்பான் அவளு. இன்றைக்கு எல்லாருக்கும் அதான் நிலைமை. இன்றைக்கு கூப்பிடுவான், நாளைக்கு வேலைக்கு கூப்பிடுவான்னு பார்த்தா யாருமே கூப்பிடுறோம் இல்லை. என்னத்தை செய்கிற? ஆ, இதெல்லாம் சொல்லப்படான்னு நினைச்சேன். எந்த வாயால் சொல்ல வச்சு போட்டிய. தம்பி, தம்பி, விடுமா, விடுமா, தேடாத. ஆ, இன்னைக்கு யாருக்கிட்ட தான் காசு இருக்கு? எனக்கிட்டே அதான் நிலைமை, உன்டையும் அதான் நிலைமை, எல்லாருடையும் அதான் நிலைமை. ஆ, நீ கொடுக்கணும்னு நினைக்கிற பாத்தியா, அது காணும்டா தம்பி, அது காணும். இந்த பிள்ளைய கொண்டு வந்து சேர்த்திய, அல்லாஹ் உனக்கு ரஹ்மத் செய்வான். போய்த்துட்டு வாமா, ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா?
இந்த பொடியை பார்த்துக்குங்க. என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்திருந்தா பசியோட கிடக்க பிள்ளைகளுக்கு கொஞ்சமாவது பசி ஆத்தி பண்ண. இறைவா, எனக்கிட்டே கொஞ்சம் காசு தா, தந்து பாரு.
அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி சுகமா? முதல்ல எனக்கு வாக்களிச்சீங்க, ஞாபகம் இருக்கா? இந்த முறை ஒரு வாக்கு ஒன்று போடணும், சரியா? மற்ற மற்ற ஃப்ரெண்ட்ஸ்ட்ட எல்லாம் நீங்க சொல்லி வாக்களித்து தரணும், சரியா?
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இதுதான் நம்மட மூத்த நானோட வீடு. என்னம்மாய்? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
மூத்த நானா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
நல்ல சுகம் தம்பி, நல்லா இருக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ்.
முதல் வந்திருக்கிறேன் எலெக்ஷன் கேட்டு. முதல்ல நீங்க வாக்களிச்சீங்களா எனக்கு?
ஞாபகம் இல்லையே தம்பி.
உம்மா கூப்பிடுங்க, நான் பாப்போம், மிச்ச நாளா போயிட்டு கண்டு.
உம்மாவா?
தலைவரே, அவங்களோட உம்மா மூத்தா போய் 2 வருஷமா போயிட்டு.
மையத்துக்கு வந்திருக்கிறேனே. ஓ, மையத்துக்கு வந்திருக்கிறேன். ஞாபகம் இப்போ வந்துக்கு. சரி, வேற பெரிய பிள்ளைகள்லாம் இருக்கிறேன் இங்கே.
இல்லை.
பொடியம்மா, பிள்ளைகள் எல்லாம் இருக்காங்களா? ஓ, இது யார் பொடிய இது?
ஓ, நம்மளோட கடைசி மகன்.
கடைசி மகன் என்ன? எத்தனை வயசு அவருக்கு?
14 வயசு.
14 வயசு என்ன? 5 வருஷம். ஹாஜி, நீங்க நம்மளோட கட்சி தானே நீங்க?
ஓ.
நீங்க முதல்ல எனக்கு செஞ்சிருக்கீங்க ஹாஜி. சரியா?
சரி, சரி.
இந்த மாதிரி பார்த்து செஞ்சிருங்க. சரியா? தம்பி, டேய், அந்த அரிசி மூட்டையை கொண்டு வாடா.
இந்தா கொண்டு வரேண்ணா.
வாங்க, வாங்க, கொண்டு வாங்க.
இந்தா.
கொடுங்க தம்பி, அரிசி பேக் அங்கே வைங்க.
தம்பி, என்னம்மா இது, என்னம்மா இது? இந்தா, இந்தா, இதை பிடிங்க, இதை பிடிங்க. தம்பி, இங்கே இதெல்லாம் சரி வராது. இந்த அரிசி மூட்டை எடுங்க பார்ப்போம். நாங்கள் 6-7 மாதம் இந்த நாட்டில் பிரச்சனை வந்து எத்தனை நாள் பசியோட கிடக்கணும்னு தெரியுமா? யாராவது வந்தீங்களா பார்க்க? இப்போ எலெக்ஷன் அறிவிச்சோன்னையும் எவன்கிட்ட ஹராத்தை வாங்கி கொண்டு வந்துட்டீங்களா? இந்த விளையாட்டுல எனக்கு சரி வராதா? அந்த மாதிரி ஆட்கள் இப்போ நாட்டில் இல்லை, சரியா? அல்லாக்கா எல்லாத்தையும் கொண்டு போங்க, சரியா? அல்லாக்கா கொண்டு போங்க. என்ன முகத்திலே முழிக்காதீங்க, சரியா? இங்கே இந்த புள்ள இங்கே பாருங்க, பசியில் எத்தனை தடவை இதோட விழுந்துட்டான். யார் வந்தீங்க பார்த்தீங்க? ஆ? ஆ? பாருங்கடா, அவன் முகத்தை பாருங்க. ஒரு தொழில் இல்லை, நிம்மதியான வாழ்க்கை இல்லை. போங்க, அல்லாவுக்காக போயிருங்க, எல்லாரும் போங்க.
தம்பி, இந்த அரிசி பேக்கையும் அந்த காசையும் எடு பாப்போம், போவோம். இந்த ஆள் ஒரு விஷயம் தெரியாத ஆளாக்கி அந்த ஆள். யார்கிட்ட கூட்டி வந்தீங்கன்னு தெரியல. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஆள் ஒரு விஷயம் தெரியாத ஆளாய்க்கான். இந்த ஆளுக்கு கொடுங்க தம்பி, அந்த அரிசி பேக்கை கொடுத்துட்டு வாங்க, போவோம். மறக்காம கீறிடுங்க.
பாப்பா பாப்பா ஒத்துக்கு சரியா நோது பாப்பா. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போங்க பாப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போங்க பாப்பா.
கொஞ்சம் புரண்டா புள்ள, சத்தார் மாமா மோட்டார் சைக்கிளை கொண்டு வந்தோன்னே வாப்பா, உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன் சரியா? கொஞ்சம் போகிறதுக்கூட.
பாப்பா ஆட்டோ பிடிச்சி கூட்டி போங்க பாப்பா, வேற ஒரு ஆட்டோ பிடிச்சி கூட்டி போங்க பாப்பா.
ஆட்டோவுக்கு காசு கொடுக்குறியா, டாக்டருக்கு காசு கொடுக்குறியா? டீசலுக்கு விலை கூட, பெட்ரோலுக்கு விலை கூட. அவன் என்ன செய்வான்? அவனுக்கும் குடும்பம் புள்ள ஒட்டி இருக்கி 600 ரூபா 700 ரூபா எடுக்கிறான். இப்போ எங்கடா போகிற?
பாப்பா நம்ம முதல் இருந்தா போல இருக்கலாம் பாப்பா. ஏன் பாப்பா அந்த நாடு இப்படி இருக்கு? எப்போ அந்த நாடு மாறும்?
எல்லாமே மாறும்டா. என்ன கஷ்டத்தை இந்த நாட்டில் நம்ம அனுபவிக்க இல்லை, எல்லா தரித்திரியமும் வந்து போய்த்து. பெட்ரோலுக்கு போலின்ல, அங்கால ஆட்டோக்காரன் வர காசை கூட எடுக்கிறான். ஒழுங்கான சாப்பாடு இல்லை, தொழில் இல்லை, கேஸ் இல்லை. இதுக்கு பிறகு நம்மட சனம் திருந்த இல்லைண்டா என்னன்னு சொல்கிற. அதால் இந்த முறை வந்து கட்டாயமாக யோசிச்சு தான் கீறுவான். அவள் அல்லா தான் இருக்கான்.